யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி கிருபாகரன் அவர்கள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி சரஸ்வதி தம்பதியினரின் அன்பு மகனும், ஆனந்தராசா காலம் சென்ற கமலராணி தம்பதியினரின் அன்பு மருமகனும், சிந்துஜா அவர்களின் பாசமிகு கணவரும், அதீஷ் அவர்களின் அன்பு தந்தையும், காலம் சென்ற பத்மாவதி தங்கமலர் பகிரதன், காலம் சென்ற பாஸ்கரன் லோகேஸ்வரி, காலம் சென்ற ஸ்ரீதரன் தேவசேனா, காலம் சென்ற தயாகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாலன் செட்டி சரஸ்வதி லோகேஸ்வரி சந்திரபாலன் சாவித்ரி கைலேஸ்வரன் விக்னேஸ்வரன் சிந்தீஸ்வரன் பிரசாந்தி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ஜெகதீபன் அவர்களின் உடன்பிறவா சகோதரரும், ஆருஷ் அவர்களின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.